ஆஸ்திரேலியாவில் சுறா ஒன்றுக்கு அந்நாட்டைச் சேர்ந்த பெண் உணவு கொடுக்க முயன்றுள்ளார். அப்போது அந்த சுறா உணவு கொடுத்த பெண்ணின் கையை பதம் பார்த்துவிட்டது. ஆஸ்திரேலியாவில் இருக்கும் ஒரு பீச்சில் தனது விடுமுறையை கழித்து வந்தார் மெலிசா. படகில் பயணம் செய்த அவர் படகின் நுனியில் இருந்து சுறாக்களுக்கு உணவு கொடுக்க முயன்றுள்ளார். உணவை வைத்துக்கொண்டு நீரில் கையை ஆட்ட ஒரு சுறா கூட்டம் படகை வட்டமிட ஆரம்பித்தது. அதில் ஒரு சுறா மெதுவாக மெலிசாவுக்கு அருகில் வந்து யாரும் எதிர்பாராத நேரத்தில் மெலிசாவின் கையை பிடித்து கடலுக்குள் இழுத்தது. அருகிலிருந்த மெலிசாவின் நண்பர் உடனடியாக அவரை இழுத்ததால் பெரும் ஆபத்திலிருந்து தப்பித்தார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது.